62 ட்ரோன் போட்டு எடுத்துருக்காங்களாமே.
அதெல்லாம் போய் 62 ட்ரோன் எவங்க போட்டு எடுப்பான்?
போதும்.
இங்கிலீஷில் கூட கிடையாது.
அப்போ அப்படிதான் சொல்கிறாங்க எல்லாம்.
கிளப்பி விடுறது தாங்க. அப்படிலாம் பாவம் அந்த மாதிரி 2 ட்ரோன் தான் அவங்க போட்டது. 2 ட்ரோனு, கேமரா ஒரு 15 கேமரா SD, இது 4K 8K இது வேனுக்குள்ளே வச்சுருந்தது, பஸ்ஸுக்குள்ளே வெளியில் வச்சது.
அந்த கேமரா.
அதெல்லாம் பண்ணது. அதை தான் இப்போ கேட்குறாங்க. ஆதவ அர்ஜுனா பூட்டி சாவி எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். அட்ரஸ் நோட்டை வச்சு பூட்டிட்டு இவன் சாவி எடுத்து இவன் ஓடி போயிட்டாப்புல. யார்? புஸ்ஸி ஆனந்த். இப்போ விஜய் தன்னந்தனியாக நிற்கிறாப்புல.
இல்லையா, அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ஓட்டிட்டாங்கனாலும் அப்புறம் அப்படியே ஒரு வீடியோ கால்லாம் பண்ணி மக்கள்கிட்ட பேசியிருக்காரு.
விஜய்க்கு அடுத்த ஃபோன் நம்பர் கூட தெரியாது. அது அப்புறம் 10 நாள் கழிச்சு இல்லைங்க,
பண்ணிட்டாங்களா?
10 நாள் கழித்து எங்கேயாவது பிடிச்சிருப்பாங்கல்ல லைனில், ஏதாவது ஒரு மர்ம பூத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பூத்து கிடையாது,
இல்லை, அதுதான் கேட்டாங்க. அவங்க நிர்வாகிகளும் கைதாயிட்டாங்க, எல்லாரும் கைதாயிட்டாங்க இல்லையா?
கைதாகலை யாருமே கைதாகலைங்க.
அவங்கெல்லாம் இருக்காங்களா?
2 மாவட்ட செயலாளர் தான் கைதாகிருக்காங்க. மித்த எல்லாமே புஷி ஆனந்தெல்லாம் வெளியே தலைமறைவாக இருக்காப்புல. அந்த காலத்துனால பூத்து இருக்கும், பூத்தில் ஒரு ரூபா காயினை போட்டு ஃபோன் பண்ணலாம். இப்போ அதையும் தூக்கிட்டாங்க. மோடி செய்கிற அநியாயம் ஐயோ. அதனால் இப்போ அவசரத்துக்கு ஃபோன் இல்லை, பண்ணால் போலீஸ் பிடிச்சிரும். எந்த ஃபோனில் பண்ணுவாங்க,
வேறு யார் ஃபோனையாவது வாங்கி பண்ணணும்.
எப்படி பண்ணுவாங்க, வேறு யார் எப்படி ஃபோன் தருவாங்க?
அதுக்கு ஒரு வெளில போய் பண்ணணும்.
இவர் வேறு மாறு வேஷத்தில் இருக்காப்புல. யார்? புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
அப்போ கேட்கும்போது யாரா அதுன்னு ஃபோனை பிடிங்கிட்டு ஓடி போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு கொடுக்க மாட்டாங்க.